இருபது ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெறும் ஒரு புத்தக கண்காட்சி என்று சொன்னால் சென்னைக்கு அடுத்தபடியாக திருப்பூரில் தான் இருக்கிறது என்பதையும் நான் இங்கு குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். ஒரு புத்தக கண்காட்சியை நடத்துவது மிகவும் ஒரு சிரமமான விஷயம். நாம் வந்து ஒருத்தர்கிட்ட போயிட்டு பணம் கேட்டால் கூட கொடுத்துருவாங்க. ஆனால் ஒரு புத்தகத்தை விலைக்கு வாங்கிக்கங்கன்னு சொன்னாக்கா அது ரொம்ப ஒரு கஷ்டமான காரியம். எனக்கு இந்த புத்தகம்லாம் வேணாங்கன்னு தான் சொல்லுவாங்க. அடுத்த நிமிஷம் இது எனக்கு படிக்கிறதுக்கு நேரம் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. புத்தகத்தை வாங்கிட்டாலும் வீட்டில் எடுத்து போய் வச்சுருவாங்க. அதை படிக்கிறதுக்கு யாராவது ஒருத்தர் தூண்டும் போது தான் அந்த புத்தகத்தை வந்து படிக்கவே தோன்றும். அதனால் ஒரு புத்தக கண்காட்சி வெற்றி பெறுவது என்பது எல்லா வேலைகளையும் விட ஒரு முக்கியமான ஒரு வேலை என்பதை நான் இங்கு தெரிவிக்க விரும்புகிறேன். இன்றைய தினம் வாசிப்பு என்பது மிகவும் சுருங்கி வருகிறது. இன்றைக்கி வந்து ஃபேஸ்புக், ட்விட்டர் போன்ற சமூக வலைத்தளங்கள் வந்த பிறகு வாசிப்பு என்பது குழந்தைகள் மத்தியில் ஒரு இல்லாத ஒரு விஷயமாக கடந்த பல ஆண்டுகளாக இருந்துவிட்டது. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளுக்கு பிறகு இப்பொழுது இரண்டாயிரத்தி பத்து வரை ஒட்டுமொத்தமாக குழந்தைகளுக்கான புத்தகங்கள் என்பதே இல்லாததுதான் ஒரு நிலைமையாக இருந்து வருகிறது. இன்றைய தினம் தமிழக அரசு ஒரு மாபெரும் முயற்சி எடுத்து பள்ளிகளில் ஒரு நூலகத்தையும் நூலக இயக்கத்தையும் துவங்கியிருப்பது தமிழகம் முழுவதும் ஒரு புதிய கலாச்சாரத்தை துவக்கியிருக்கிறது என்பதை நான் இங்கு குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். குழந்தைகளுக்காக ஒரு எண்பதுகளுக்கு முன்பாக பள்ளி பாட வேளையில் நூலக வகுப்பு என்று ஒன்று இருந்தது. அது கடந்த ஒரு முப்பது ஆண்டுகளாக அந்த நூலக வகுப்பே புறக்கணிக்கப்பட்டு விட்டது. அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நூலக வகுப்பே இல்லை என்கின்ற நிலைமைதான் இருந்தது. இப்பொழுது சமீபத்தில் தமிழக அரசு அந்த நூலக வகுப்புகளை மீண்டும் புதுப்பித்திருப்பதும் இப்பொழுது பல்வேறு இடங்களில் வாசிப்பு இயக்கத்தை மாணவர் மத்தியில் துவக்கி கிட்டத்தட்ட மாணவர்களுக்காக ஒரு நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட புதிய புத்தகங்களை உருவாக்கி அதை மாணவர்களிடம் கொண்டு சென்றிருப்பதும் ஒரு சாதாரண விஷயமில்லை. அந்த அளவுக்கு தமிழக இன்றைய தமிழக அரசு மாணவர்கள் மத்தியில் புத்தக வாசிப்பு கலாச்சாரத்தை உருவாக்க ஒரு பெரும் முயற்சியை எடுத்திருப்பதை நான் இந்த திருப்பூர் புத்தக கண்காட்சி சார்பாக மிகுந்த வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயமாக இந்த துவக்கம் என்பது இன்னும் அடுத்த ஒரு பத்து ஆண்டுகளுக்கு பிறகாக ஒரு மாணவர்கள் மத்தியில் தமிழ் வாசிக்கக்கூடிய ஒரு பெரும் கலாச்சாரத்தை உருவாக்கும் என்பதையும் நான் இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். அந்த அளவுக்கு இன்றைய அரசு எடுத்திருக்கக்கூடிய இந்த முயற்சி என்பது எதிர்காலத்தில் தமிழில் ஒரு புதிய வாசகர்களையும் தமிழை வந்து மேலும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வதற்கும் ஒரு பெரும் வாய்ப்பாக அமையும் என்பதையும் நான் இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். இன்றைய தினம் தமிழ் பதிப்புலகம் ஒரு கடுமையான சிக்கலை சந்தித்து கொண்டிருக்கிறது.
புத்தக விற்பனை என்பது ஏற்கனவே இருந்ததை விட மிகவும் குறைந்து வருகிறது. ஆனால் இந்திய அளவிலான ஒரு விஷயத்தை நாம் ஒப்பிடும்போது இது போன்ற ஒரு புத்தக கண்காட்சி, நாங்கள் டெல்லிக்கு போயிருந்த போது அங்கே சொல்கிறாங்க, தமிழ்நாடு மாதிரி எங்கேயுமே இல்லைங்க, தமிழ்நாட்டில் தான் எல்லா இடங்கள்லையும் புத்தக கண்காட்சி நடத்துகிறாங்க, மாவட்டம் தோறும் புத்தக கண்காட்சி நடக்கும் என்பதும் இந்த மாதிரியான ஒரு விஷயம் என்பதே பிற மாநிலங்களில் இல்லவே இல்லை என்பதையும் நான் தெரிவிக்க விரும்புகிறேன். கேரளா வேணாலும் விதிவிலக்காக இருக்கலாம், ஆனால் கேரளாவை தவிர்த்து இந்தியா முழுவதும் புத்தக கண்காட்சிகள், அதாவது ஒரு ஐம்பது இடங்களில் புத்தக கண்காட்சி நடக்கிறது என்று சொன்னால் அது தமிழகத்தில் மட்டும்தான். இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் இதை அரசாங்கம் எடுத்து மற்றும் பல பிற நிறுவனங்களும் எடுத்து இதை நடத்துகிறது என்று சொன்னால் அதற்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கக்கூடியது இந்த திருப்பூர் புத்தக கண்காட்சி என்பதையும் நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். திருப்பூரில் வந்து பிரமாதமாக நடக்குது அப்படிங்கிற கேள்விப்பட்டு ஈரோட்டில் ஆரம்பித்தார்கள், ஈரோட்டிலிருந்து கரூரில் ஆரம்பித்தார்கள். இப்பொழுது அரசாங்கமே வந்து எல்லா மாவட்டங்களிலும் ஒரு புத்தக கண்காட்சி நடத்த வேண்டும் என்று முயற்சித்திருப்பது ஒரு பெரிய இது. பதிப்பாளர்கள் வழக்கமாக புத்தக கண்காட்சிக்கு வர சொன்னால் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனால் திருப்பூர் என்று சொன்னால் திருப்பூர் புத்தக கண்காட்சியை நாம் வந்து அறிவித்த உடனே கிட்டத்தட்ட அனைத்து அரங்குகளும் நிறைந்து விடும் அளவிற்கு திருப்பூர் புத்தக கண்காட்சி பதிப்பாளர் மத்தியில் ஒரு பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது என்பதையும் நான் இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். அநேகமாக தமிழகத்தில் அதிகமாக விற்பனை புத்தக விற்பனை நடக்கக்கூடிய இடங்களில் திருப்பூரும் ஒன்று என்று நான் இங்கு தெரிவிக்க விரும்புகிறேன். இன்றைய தினம் இந்த அரசாங்கம் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த வாசிப்பு இயக்கம் என்பது பல புதிய எழுத்தாளர்களை உருவாக்கியுள்ளது. கிட்டத்தட்ட இன்றைய தினம் பெண் எழுத்தாளர்களே கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட புதிய பெண் எழுத்தாளர்கள் அரசாங்கத்திற்காக புத்தகம் எழுதுவதற்காக வந்திருக்கிறார்கள். அதே மாதிரி இன்றைக்கி புத்தகம் எழுதியிருக்கக்கூடிய மிக அதிகமான நபர்கள் கிட்டத்தட்ட எழுபது சதவீதத்துக்கும் அதிகமானவர்கள் புதியவர்கள் என்பதையும் நான் இன்று குறிப்பிட விரும்புகிறேன். இந்த வகையில் இந்த புத்தக திருவிழா தொடர்ந்து நடைபெறுவது என்பது புதிய வாசகர்களை உருவாக்குவது மட்டுமல்ல, புதிய எழுத்தாளர்களையும் பெண்களையும் எழுத வைக்கக்கூடிய ஒரு புதிய கலாச்சாரம் தமிழகத்தில் துவங்கியுள்ளது என்பதையும் நான் இங்கு குறிப்பிட்டு கூற விரும்புகிறேன். இந்த நிகழ்வுக்கு தலைமையேற்றுள்ள மோகன் கே கார்த்திக் அவர்களையும், சைமா தலைவர் ஏ சி ஈஸ்வரன் அவர்களையும், டெக்மா தலைவர் கே பி கோவிந்தசாமி அவர்களையும், டீமா தலைவர் எம்பி முத்து முத்துரத்தினம் அவர்களையும், டெக்டா தலைவர் டி ஆர் ஸ்ரீகாந்த் அவர்களையும் நன்றி உரை கொள்ளுள்ள முகிலன் அவர்களையும் இன்றைய தினம் சிறப்பு பேச்சாளர் இலக்கிய சுடர் வழக்கறிஞர் த ராமலிங்கம் அவர்களையும் இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து வாசகர்களையும் வருக வருக என்று கூறி என்னுடைய வரவேற்புரை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன்.
அறிவு சார்ந்த தெளிவான புத்தகங்களோடு தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து புத்தக திருவிழா என்றால் தேனியை விட சுறுசுறுப்பாக களத்தில் களமாடுகிற பெரும் மரியாதைக்குரிய மோகன் கே கார்த்திக் அவர்கள் தலைமுறையாற்ற வருகிறார். வாருங்கள், தலைமை உரை தாருங்கள்.
தமிழ்நாடு அரசு, திருப்பூர் மாவட்ட நிர்வாகம், திருப்பூர் புன்னல் பின்னல் புக் ட்ரஸ்ட் இணைந்து நடத்தும் இருபதாவது திருப்பூர் புத்தக திருவிழா நிகழ்ச்சியின் முதல் நாளான இன்று தலைமையேற்று சிறப்பிக்கும் நல்லதோர் வாய்ப்பை வழங்கிய விழா குழுவினர் அனைவருக்கும் எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இனிய நிகழ்வில் வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கும் பாரதி புத்தகாலயத்தைச் சேர்ந்த அன்பு சகோதரர் நாகராஜன் அவர்களை, முன்னிலை வகித்து அமர்ந்திருக்கும் வைக்கிங் நிறுவனத்தின் தலைவரும் தனது உழைப்பால் உயர்ந்து விளங்கும் தென்னிந்திய பனியன் உற்பத்தியாளர் சங்கத்தின் தலைவர் மதிப்புக்குரிய அண்ணன் ஈஸ்வரன் அவர்களே, திருப்பூர் பனியன் தொழில் முன்னோடிகள் ஒருவரும் என் மீதும் என் குடும்பத்தின் மீதும் அளவு கடந்த பாசத்தை வைத்திருக்கும் மாமா கேபிஜி கோவிந்தசாமி அவர்களே, என் தந்தை பனியன் தொழில் பாதுகாவலர் ஐயா மோகன் கந்தசாமி அவர்களுக்கு பக்க பலமாக நின்று எங்களுக்கெல்லாம் நல்ல ஆலோசனைகள் வழங்கி வரும் அன்புக்குரிய அண்ணன் எம்பரர் பொன்னுசாமி அவர்களே, டீமா அமைப்பின் தலைவரும் என்னுடைய அன்புக்கும் பாசத்திற்குரிய சகோதரர் முத்துரத்னம் அவர்களே, டெக்மாவின் தலைவர் பாசத்துக்குரிய சகோதரர் ஸ்ரீகாந்த் அவர்களே, நன்றியுரை வழங்க இருக்கும் சகோதரர் முகிலன் அவர்களே, இன்றைய நிகழ்ச்சியை வழங்கிக் கொண்டிருக்கும் கோவை டீம் த்ரீ அசோசியேட் நிறுவனத்தின் இன்ஜினியர் சம்பத்குமார் அவர்களே, இந்த இனிய நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்துரை நிகழ்த்த வருகை புரிந்திருக்கும் இலக்கிய உலகின் முன்னோடி தமிழ் கூறும் நல் உலகம் போற்றும் இலக்கிய சுடர் தா ராமலிங்கம் அவர்களே, உங்களின் நிற்க அதற்கு தக எனும் கருத்துரையை கேட்க ஆவலுடன் காத்திருக்கிறேன். கடந்த இருபது ஆண்டுகளாக புத்தக திருவிழாவை மிக மிக சிறப்பான முறையில் கொண்டாடி வருகின்ற, எடுத்த காரியத்தை மிக சிறப்பான முறையில் செய்து கொண்டிருக்கின்ற பின்னல் புக் ட்ரஸ்ட் அறக்கட்டளையின் நிர்வாகிகள் அன்பு சகோதரர் ஈஸ்வரன் அவர்களே, அன்பு சகோதரர் நிசார் அகமது அவர்களே, இந்த நல்ல நேரத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். திருப்பூர் பின்னல் புக் ட்ரஸ்ட் அமைப்பு நடத்திய முதல் திருப்பூர் திருவிழாவின் கண்காட்சியின் தலைவராக பயணித்த பெருமை பனியன் தொழிலின் பிதாமகன் என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படும் எனது தந்தை ஐயா மோகன் கந்தசாமி அவர்களுக்கு கிடைத்தது. அதேபோல் பதினெட்டாவது திருப்பூர் புத்தக திருவிழாவின் தலைவராக உங்களோடு நான் பணியாற்றிய நினைவுகள் பசுமரத்து ஆணி போல் நெஞ்சில் பதிந்து அந்த நினைவுகளோடு இந்த மேடையில் நான் நிற்கின்றேன்.
புத்தகங்களை படிப்பதன் மூலம் மனம் ஒருமுகப்படும். புத்தகங்களை படிப்பதன் மூலம் பகுத்தறிவு பெருகும். புத்தகங்களை படிப்பதன் மூலம் நினைவாற்றல் அதிகரிக்கும். புத்தகங்களை படிப்பதன் மூலம் மன அழுத்தம் குறையும். புத்தகங்களை படிப்பதன் மூலம் பொது அறிவு வளரும். புத்தகங்களை படிப்பதன் மூலம் மொழி வளம் அதிகரிக்கும். சுவாமி விவேகானந்தர் சொன்னதைப் போல் ஒரு நூலகத்தை திறக்கும்போது இரண்டு சிறைச்சாலைகள் மூடப்படுகின்றன என்பதை சொல்லி இந்த நல்லதொரு வாய்ப்பை வழங்கிய திருப்பூர் மாவட்ட நிர்வாகத்திற்கும் திருப்பூர் பின்னல் புக் ட்ரஸ்ட் நிர்வாகிகளுக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
விவேகானந்தனுடைய விவேக வரிகளை எடுத்துரைத்து தலைமுறையாற்றி இருக்கிற மோகன் கே கார்த்தி அவர்களுக்கு நன்றி சொல்லி, அடுத்து டி ஆர் ஸ்ரீகாந்த் தலைவர் நிக்மா அவர்கள் வாழ்த்துரை வழங்க வருகிறார்.